நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. தலைவர்களுடைய அரசியல் அதிரடியில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு கேட்டீங்கன்னா, ராகுல் காந்தி அவர்களை பார்த்து உனக்கு தில் இருந்தா அவுரங்கசீப்பை பேசு பார்க்கலாம் என்று மோடி அவர்கள் சவால் விட்டிருக்கிறாரு. அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் இண்டி கூட்டணி வெற்றி பெற்றால் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் பிரதமர் என்று அடித்து சொல்லியிருக்கின்றாராம். திமுகவினர் குஷியில் இருக்கிறாங்க. ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் பிரதமர் அவர்களே, இந்த நாட்டில் யார் அதிகமாக இருக்கிறாங்க? 90% ஓபிசிகளும் எஸ்சிகளும் பிறகு எஸ்டிகளும் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம நாட்டை நிர்வகிக்கக்கூடிய 90 துறை சார்ந்த செயலாளர்களில் எத்தனை பேர் ஓபிசி இருக்காங்க, எத்தனை பேர் எஸ்சி இருக்காங்க, எத்தனை பேர் எஸ்டி இருக்காங்க? நாட்டை நிர்வகிக்கக்கூடிய துறை செயலாளர்களில் பெரும்பான்மை மக்களுக்கு பிரதிநிதித்துவமே இல்லையே, நீ என்ன பெருசாக ஆட்சி ஆண்டுட்ட அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த ஓபிசிகளை பொறுத்த வரைக்கும் எங்கே இருக்கிறாங்க தெரியுமா, ஆனால் அவங்க எங்கே இருக்கணும் தெரியுமா அப்படின்னும், இரண்டாவது பெண்களை பொறுத்த வரைக்கும் இனிமே தாலியெல்லாம் அடமானம் வைக்காதீங்கப்பா அப்படின்னு தேர்தல் அறிக்கையை குறிப்பிட்டு நம்ம ராகுல் காந்தி அவர்கள் பேசியிருக்கின்றார். இப்போ முதலாவதாக ராகுலை பார்த்து தில் இருந்தா நீ அவுரங்கசீப்பை பேசு பார்க்கலாம் அப்படின்னு ஏன் சொன்னார்? இன்னைக்கு ஊடகம் முழுவதுமே வந்து மோடி அவர்கள் மீண்டும் மீண்டும் சர்ச்சை பேசுகின்றார் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் மோடியை பொறுத்த வரைக்கும் ஒரு வினைக்கு எதிர்வினை தான் ஆற்றார். வினை எப்போதும் சின்னதாக இருக்கும், ஆனால் எதிர்வினை பெருசாதான் இருக்கும். சும்மாகிறவனை சீண்டக்கூடாது. அப்படி சீண்டிட்டான்னு வச்சுங்களேன், அவன் கொதித்து எழுந்துருவான். அந்த மாதிரி தான் காங்கிரஸ் கட்சி தலைவர்களை பொறுத்த வரைக்கும் வாக்கு வங்கி அரசியலுக்காக பல்வேறுபட்ட மதம் சார்ந்த விஷயங்களை கையில் எடுக்கிறாங்க. உடனே மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் பதிலடி கொடுக்குறாரு. ஏற்கனவே வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சொத்துக்களையும் கணக்கெடுத்து, உழைத்து முன்னேறியவர்களுடைய சொத்துக்களை கணக்கெடுத்து அதை வந்தேரிகளுக்கும் அதிக குழந்தைகள் பெற்றுக்கொள்வர்களுக்கும் பகிர்ந்தளிக்க போகிறதான் காங்கிரஸ் அப்படின்னு நம்ம மோடி பேசினார். உடனடியாக வந்து ஊடகத்தில் பார்த்தீங்களா, இஸ்லாமியர்கள் அதிகமாக குழந்தை பெற்றுக்கிறாங்களாம், அவங்களுடைய சட்டப்படி குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கொள்ளக்கூடாது, அதனால வச வசனு குழந்தைய பெற்றுக்கிட்டு இருப்பதனால ஏழ்மையில் இருக்காங்களாம், அதனால குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கொண்டு ஒன்று ரெண்டு பெற்றுக்கிட்டு உழைச்சி அந்த குழந்தைகளுக்காக சேர்த்து வைத்திருக்கின்ற சொத்து எல்லாம் பிடுங்கி அதிக குழந்தை பெற்றுக்கொள்கின்ற இஸ்லாமியர்கள் கொடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்களை வன்மத்துடன் பேசியிருக்கார் பாருங்க மோடி. அதுவும் இல்லாம இஸ்லாமியர்களை வந்தேரிகள் என்று சொல்லிட்டாங்க, ஊடுருவல்காரர்கள் என்று சொல்லி போட்டாரு. அதனால மோடியை பொறுத்த வரைக்கும் இப்படி பேசக்கூடாது. நம்ம இந்திய பிரதமர்கள் வரிசையில் இவ்வளோ கேவலமாக பேசணுங்க யாருமே கிடையாது. மோடி எப்போதுமே மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடியவர் தான். RSS சித்தாந்தம் அதான். ஆனாலும் 2014 2019 வளர்ச்சி நாயகன் என்று காட்டிக்கொண்ட, அதாவது எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடிய பிரதமர் மோடி 56 இன்ச்சு மார்பு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க இன்னைக்கு மதத்தை கையில் எடுத்துட்டாரு. கேவலமான பிரதமரை வேற எங்கேயா பார்த்துருப்பீங்களா அப்படின்னு ஊடகங்கள் பேச, ஊடகங்களுக்கு ஒத்து ஊத்த பல பத்திரிகையாளர்கள் பேச, இப்ப மீண்டும் மோடி அவர்கள் அவுரங்கசீப் தொடர்பாக பேசின விஷயம் பார்த்தீங்களா, மீண்டும் மத ரீதியாக கொச்சைப்படுத்திட்டாரு. மோடிக்கு சர்ச்சை பேசி என்றாலே அல்வா போலதான் அப்படின்னு சொல்லிவிட்டு மீண்டும் மோடி மீது வன்மத்தை கக்குறாங்க.
காங்கிரஸ் இந்த தேசத்தின் சொத்துல இஸ்லாமியர்களுக்கு தான் முதல் உரிமை என்று பேசலைன்னா மோடி அவர்கள் அப்படி பேசுவாரா? இல்லை, நேற்று கூட ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்கின்றாரு? பொருளாதார அடிப்படையில் ஒட்டுமொத்தமாக கணக்கெடுப்போம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தா அப்படின்னு சொல்லியிருக்கார். சாதி வாரி கணக்கெடுப்போம் எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். பொருளாதார ரீதியாக எதற்காக கணக்கெடுக்க வேண்டும்? 60 ஆண்டு காலமாக ஆட்சி ஆண்ட காங்கிரஸ் திடீர்னு அடுத்த முறை ஆட்சிக்கு வந்தா நாங்கள் எடுப்போம்னு சொல்வது எதனால? கடந்த காலங்களில் பொருளாதார ரீதியாக சாதி ரீதியாக கணக்கெடுப்பு எடுத்திருந்தா நல்ல ஆட்சி, தொடர்ச்சியாக நாங்கள் இதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஏன்னா முன்னேறினவன் எவன், முன்னேறாதவன் எவன், பொருளாதார ரீதியில் கணக்கெட்டா தானே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒப்பிடலாம். திடீர்னு வாக்கு வங்கி அரசியலுக்காக சில பேரை குஷிப்படுத்த வேண்டும் என்பதற்காக இப்படி பொருளாதார ரீதியாக கணக்கெடுப்போம் என்று சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு மோடி கேட்குறாரு. அதுவும் இல்லாமல் நம்முடைய ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வெற்றியை உறுதி செய்ய வேண்டும் என்பதற்காக தென் மாநிலங்களுக்கு வந்தார்னா நம்ம ராஜாக்களை பற்றி அவதூறாக பேசுகிறாராம் பிரதமர் மோடி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். வீர சிவாஜி, கிட்டூர் ராணி, சின்னம்மா இந்த மாதிரி அரசர்களை குறிப்பிட்டு கடந்த காலத்தில் நம்ம நாட்டை ஆண்ட ராஜாக்கள் ஏழை எளியோரிடம் இருந்து நிலங்களை பிடுங்கிக்கிட்டாங்க, அதனால நிலமற்ற ஏழைகளாக வாழ்ந்தார்கள் நம்முடைய சந்ததியினர் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாராம். இது யாரை குஷிப்படுத்துவதற்காக தெரியுமா? யாருடைய வாக்குகளை பெற்று வயநாட்டில் வெற்றி பெற வேண்டும் என்று ராகுல் காந்தி நினைக்கிறார் தெரியுமா? இஸ்லாமுடைய வாக்கை பெற வேண்டும் என்பதற்காக தான் இப்படி பேசுறாரு அப்படின்னு மோடி அவர்கள் சொல்றார். எதை வச்சு சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் இந்து அரசர்கள் ஏழை எளியோருடைய நிலங்களை பிடுங்கிக்கிட்டாங்க அப்படின்னு பேசுற ராகுல் காந்தி என்றைக்காவது இஸ்லாமியர்கள் இந்த இடத்துல எவ்வளோ கோயில்களை இடிச்சிருக்காங்க, நவாப்களை பற்றி பேசுவாரா? பாதுஷாக்களை பற்றி பேசுவாரா? பாட்ஷாக்களை பற்றி பேசுவாரா? முகலாய பேரரசர்களை பற்றி பேசுவாரா? இல்லை அவுரங்கசீப்பை பற்றி தான் பேசுவாரா? அவுரங்கசீப்பு கோயில்களை புனரமைக்காம அசுத்தப்படுத்தி எத்தனை கோயில்களை வந்து பார்த்தீங்கன்னா இடித்து தள்ளினாரு, அப்படியே கைவிட்டாரு. கோயிலுக்கு எதிராக அவுரங்கசீப் நடத்தின வன்முறையை பற்றி என்னைக்காவது இந்த ராகுல் காந்தி பேசுவாரா? இல்லை வந்தேரிகளான முகலாயர்கள் நம்ம நாட்டில் இத்தனை ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டு எவ்வளோ பேருடைய நிலத்தை பிடுங்கினாங்க, அதை பற்றிலாம் பேசுவாரா? ஏன் நம்ம ராஜாக்கள் மட்டும்தான் நிலத்தை பிடுங்கினாங்களா? ராகுல் காந்திக்கு அறிவு இருக்கா இல்லையா? அன்றைய காலகட்டத்தில் என்ன சூழ்நிலை இருந்தது நமக்கு தெரியாது. அன்றைய காலகட்டத்தை இன்னைக்கு வந்து ஒப்பிட்டு பேசி பத்தியா ராஜாக்கள்லாம் ஏழை எளியோருடைய நிலங்களை பிடுங்கிட்டாங்க அப்படின்னு சொல்றது எதை காட்டுது? இஸ்லாமுடைய வாக்கு வங்கியை பெற வேண்டும் என்பதற்காக தானே. அதனால தானே கேரளாவில் போய் வயநாட்டில் நின்று இருக்காரு. அதுவும் இல்லாமல் நம்ம நாட்டுக்கு எதிராக இருக்கக்கூடிய அவுரங்கசீப்பு போன்றவர்களை தூக்கி கொண்டாடக்கூடிய கட்சிகளுடனே கூட்டணி வச்சுக்கிட்டு நம்ம நாட்டு ராஜாக்களை பற்றி தப்பாக பேசுறீங்களா? நீங்கள் மத அடிப்படையில் இடஒதுக்கீடு கொண்டு வருவீங்கன்னு சொன்னீங்க பாருங்க, அப்போவே எனக்கு டவுட் பட்ட நான். நீங்கள் யாரையோ தூக்கி பேசி யாருடைய வாக்குக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களுடைய இடஒதுக்கீடை பலி கொடுக்க போறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். என் உயிரே போனாலும் சரி, நான் எந்த உச்சத்துக்கு வேண்டுமானாலும் போவேன், மத ரீதியாக இடஒதுக்கீடு விட மாட்டேன். ஏன்னா மத ரீதியாக இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டால் என்னுடைய ஓபிசி மக்களும் எஸ்சி மக்களும் எஸ்டி மக்களும் பாதிப்படைவார்கள். ராகுல் காந்தி தில்லு இருந்தால் அவுரங்கசீப்பை மேடைக்கு மேடை விமர்சி, அவுரங்கசீப்பு மாதிரி நம்ம நாட்டுக்கு அநியாயம் பண்ணவங்க யாராவது இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டு, ஏன்யா இஸ்லாமியருக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணுன்றதுக்காக ஓபிசியினுடைய இடஒதுக்கீடை பறிக்க பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் நேற்று பெல்லாரியில் பேசியிருக்கிறாருங்க. பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அந்த அமைப்புடன் வந்து ராகுல் காந்திக்கு வாக்களிக்கிறவங்கெல்லாம் கைகோர்த்து இருக்கின்றார்களா, அதனால அவங்கள ராகுல் காந்தி அவர்கள் ஆதரிக்கின்றாராம். என்ன மோடி இந்த அளவுக்கு கொக்கரிக்கிறாரு, மத ரீதியாக இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டமானது அதுக்கு வழிவகை செய்யலையே. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்த நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வந்து மத ரீதியாக இடஒதுக்கீடு கொடுக்காதீங்க, ஏன்னா மத ரீதியாக ஏற்றத்தாழ்வே கிடையாது. எந்த ஒரு இஸ்லாமியனும் கிறிஸ்தவனையை பார்த்து நீ என் மதத்தை விட தாழ்ந்தவன் அப்படின்னு சொன்னது கிடையாது. ஆனால் இந்து சமூகத்தில் தான் நிறைய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது. சமூக ரீதியாக அவங்களை அழுத்தி வச்சிருக்காங்க. வேலைவாய்ப்பிலும் கல்வியிலும் அவங்க முன்னேற வேண்டும் என்றால் இந்து சமூகத்தில் இருக்கக்கூடிய சாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுங்க, மத ரீதியாக இடஒதுக்கீடு கொடுத்துடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதுவும் இல்லாமல் நம்ம நாடு மத ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா பிரிவினை அடைஞ்சிருக்கிறது. ஏன்பா அப்போ இஸ்லாமியர்களை வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருப்பாங்களா இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடு கொடுத்தா தானே முன்னேறி வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அதுக்கு தான் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு இடஒதுக்கீடு கொண்டு வந்தார். எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் என்று சொல்லிவிட்டு ஒரு 10% கொண்டு வந்தார் பொது பிரிவிலிருந்து. ஏன்னா உச்சநீதிமன்றமானது 50% மேலாக இடஒதுக்கீடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அப்போது இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு வேணும் என்றால் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைச்சீங்கன்னா எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனில் வந்து இஸ்லாமியர்களை சேர்த்து விடுங்க. அதில் இருக்கின்ற ஏழைகளை பொறுத்த வரைக்கும், பொருளாதாரத்தை பின்தங்கி இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனில் கிடைக்கின்ற 10% இடஒதுக்கீடுல அவங்க படித்து முன்னேறி வரட்டும். அதை விட்டு விட்டு மத ரீதியாக நீங்கள் ஏன் இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க? நம்ம நாடு ஏற்கனவே மத ரீதியாக இரண்டாக பிளந்து கிடக்கிறது, தயவு செய்து இடஒதுக்கீடு மத ரீதியாக கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு அம்பேத்கர் சொன்னாரா இல்லையா? அப்படி ஒரு மத ரீதியான இடஒதுக்கீடு என்பது நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்படாத போது வாக்கு வங்கி அரசியலுக்காக தமிழ்நாட்டிலும் சரி கேரளாவிலும் சரி, ஏன் கர்நாடகாவில் கூட கொடுக்கப்பட்டிருந்தது, தெலுங்கானா ஆந்திரா கூட கொடுத்தாங்க. ஆனால் தெலுங்கானா ஆந்திராவில் கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீடை உச்சநீதிமன்றமானது தடை செய்து வைத்திருக்கிறது. ஆனால் இன்னும் தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் மத ரீதியான இடஒதுக்கீடு இருக்கத்தான் செய்யுது. கர்நாடகாவில் பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்களுக்கு 3% இடஒதுக்கீடு இருந்தது. ஆனால் அதை ரத்து பண்ணிவிட்டு இஸ்லாமியர்கள் ஏழையாக இருந்தால் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனில் போய் இடஒதுக்கீடு பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு முஸ்லீம்களை வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனில் சேர்த்துருக்காங்க. ஸோ எல்லோருக்கும் நீதி கிடைக்க வேண்டும், யாரும் விட்டுவிடக்கூடாது, எல்லாரும் முன்னேறி வர வேண்டும். அப்படி முன்னேற வர வேண்டும் என்றால், இடஒதுக்கீடு வேண்டும் என்றால் அவங்களை எங்கே சேர்க்கணுமோ அங்கே சேர்க்கணும். ஆனால் சில மதக்காரனுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக காங்கிரஸ் செஞ்ச சூழ்ச்சியை மோடி அவர்கள் முறியடிக்கிறாருங்க. அதனால தான் சொல்கிறாரு, மத ரீதியாக இடஒதுக்கீடு கொடுத்தீங்கன்னா தயவு செய்து விட மாட்டேன், இங்கே ஓபிசிகளும் எஸ்சிகளும் எஸ்டிகளையும் காப்பாற்றுவதற்காக நான் எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இதற்கிடையில் ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, ஏயா ஓபிசி ஓபிசின்னு கதறியே, உன்னுடைய அமைச்சரவையில் எத்தனை துறை இருக்குது? கிட்டத்தட்ட 90 துறை இருக்குது. இந்த 90 துறை தான் வந்து பார்த்தீங்கன்னா உள்கட்டமைப்பில் இருந்து மக்களுடைய வாழ்வாதாரம் வரைக்கும், உணவு உறுதிப்படுத்துவது வரைக்கும் அந்த துறை சார்ந்த செயலாளர்கள் தான் செய்கிறாங்க. எங்கே பாலம் கட்டணும், எங்கே ரயில் போகணும், எங்கே பஸ்ஸு போகணும், எங்கே விமானம் போகணும், எல்லாவற்றையும் அவங்க தான் முடிவு பண்ணுறாங்க. ஆனால் அந்த துறை சார்ந்த செயலாளர்களில் ஓபிசிகள் எத்தனை பேர் இருக்காங்க, எஸ்சிகள் எத்தனை பேர் இருக்காங்க, எஸ்டிகள் எத்தனை பேர் இருக்கிறாங்க சொல்லியா பார்க்கலாம். அவங்களுடைய இடஒதுக்கீடை நான் பறிக்கிறேன்னு நீ சொல்கிற, இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க போகிறேன்னு சொல்கிற. இப்போது துறை சார்ந்த செயலாளர்கள் இவங்கெல்லாம் எத்தனை பேர் இருக்கிறாங்க நீங்கள் கணக்கிட்டு பார்த்தீங்களா? 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தீங்க இல்லையா, மூணே மூணு பேர் ஓபிசி, மூணே மூணு பேர் வந்து எஸ்சி, ஒருத்தர் எஸ்டி, இவ்வளவு தான் துறை சார்ந்த செயலாளர்கள் இருக்கிறாங்க. ஒட்டுமொத்த இந்திய சமூகத்தில் 90% ஓபிசி எஸ்சி எஸ்டி இருக்கின்ற போது இத்தனை பேராயா, வெறும் ஒரு மூணு மூணு பேராயா, என்னையா நீ சமூக நீதி வச்சிருக்க, நீ வந்து இடஒதுக்கீடு பற்றி பேசுறியா அப்படின்னு சொல்லும்போது, இந்திய அரசியலமைப்பு சட்டமானது எனக்கு தெரிந்து 2020 வரைக்கும் இந்த மாதிரி அரசாங்க வேலைகளில் ஒரு துறை சார்ந்த செயலாளர்கள் விஷயத்தில் மெரிட்டில் தான் வரணும். அதுலேயும் தகுதியின் அடிப்படையில் தான் அந்த துறை சார்ந்த செயலாளர்கள் வரணும். ஏன்னா இது அரசாங்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா வழிநடத்தி செய்வது. ஒருவேளை இடஒதுக்கீடு மூலமாக திறனற்றவர்கள் அந்த இடத்துல வந்து உக்காந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அந்த அரசு நிர்வாகமானது ஒட்டுமொத்தமாக முடங்கி போய்விடும் என்பதனால மோடி அரசாங்கம் வருகின்ற வரைக்கும் இந்த துறை சார்ந்த செயலாளர்கள் விஷயத்தில் இடஒதுக்கீடு 0. ஒன்று மெரிட்டில் வரலாம், இல்லை திறமையில் வரலாம். இந்த துறைக்கு இவர் வந்து செயலாளராக இருந்தால் சூப்பராக இருக்கும்னு சொல்லிவிட்டு பிரதமர்களே வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுத்து அந்த துறைக்கு ஒரு ஆள் ஐஏஎஸ்காரங்களை நியமிக்கலாம். அதனால் சிறப்பாக செயல்படுறவங்க இருந்தால் தான் அரசாங்கமானது சரியாக வழிநடத்திக்கிட்டு போக முடியும். எந்த திறனும் இல்லாமல் இடஒதுக்கீடு மூலமாக துறை சார்ந்த செயலாளர்கள் வந்து உள்ளே உக்காந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் மொத்தம் குலாப்ஸ் ஆகிடும், ஒட்டுமொத்த நாடும் வறுமையில் போயிடும். அதனால தான் துறை சார்ந்த செயலாளர்கள் விஷயத்தில் யார் பக்காவாக கடந்த காலங்களில் எந்த ஐஏஎஸ் செயல்பட்டிருக்கின்றாரோ அவரை தூக்கி துறை சார்ந்த செயலாளர்களாக போடுறாங்க. தமிழ்நாட்டிலும் அப்படி தான், அதே மாதிரி அகில இந்திய அளவிலும் அப்படி தான் இருக்குது. ஆனால் ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் மட்டும் ஆட்சிக்கு வந்தால் சாதி ரீதியாக கணக்கெடுப்பு எடுப்போம், இரண்டாவது பொருளாதார ரீதியாக கணக்கெடுப்பு எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். அப்படி எடுக்கின்ற பொழுது விவசாயிகளாகவும் கூலி வேலைக்காரர்களாகவும் அதனை தாண்டி பழைய சாமான் பொறுக்கிற ஆட்களாகவும் அதனையும் தாண்டி பிச்சைக்காரர்களாகவும் கிடக்கின்ற ஓபிசிகளை நாங்கள் ஊடகத்தில் இருக்கிறவங்களாகவும் கார்பரேட்டுகளாகவும் பெரும் முதலாளிகளாகவும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் துறை சார்ந்த செயலாளர்களாகவும் மாற்ற போகிறோம் அப்படின்னு நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் உறுதியளித்திருக்கிறாருங்க. நம்ம நாட்டில் 90% இருக்கக்கூடிய மக்கள் எங்கே இருக்கணுமோ அங்கே கிடையாது, அதனால் அவங்க எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்க வைப்போம் அப்படின்னு உறுதியளித்திருக்கிறாரு. ரெண்டாவது, நம்ம தாய்மார்களை பொறுத்த வரைக்கும் மருத்துவத்துக்காக ஏகப்பட்ட காசை கடன் வாங்கி கடனாளியாக இருக்காங்க. இனிமேல் கடன் வாங்க தேவையில்லை. மருத்துவ செலவுக்காக உங்கள் தாலியை அடமானம் வைக்க வேண்டியது கிடையாது. ஏன்னா உங்களுடைய மருத்துவ காப்பீட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 25 லட்சமாக உயர்த்துகின்றேன் அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் தேர்தல் அறிக்கை விட்டுட்டு, இனிமே யாரும் வந்து மருத்துவ செலவுக்காக தாலி அடமானம் வைக்காத பெண்களே உங்கள் பின்னாடி நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு வந்து ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறாரு. இதற்கிடையில் நம்முடைய அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் தபார்ப்பா இண்டி கூட்டணி கிட்ட போயிட்டு பிரதமர் யாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, இது எங்கள் கூட்டணி, நாங்கள் யார் வேணுமானாலும் பிரதமரை தேர்ந்தெடுத்துக்குவோம், இப்போ என்ன தேர்ந்தெடுக்க வேண்டிய அவசியம் இருக்கேன்னா தேர்தலெலாம் முடிஞ்ச பிறகு நாங்கள் தேர்ந்தெடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிலையான ஆட்சி இருக்கணும், அதோட வலிமையான பிரதமர் இருக்கணும். நம்ம நாட்டுக்கு 30 ஆண்டு காலமாக ஒரு நிலையான ஆட்சியோ வலிமையான பிரதமரோ இல்லாமல் இருந்தாங்க. இந்த 10 ஆண்டு காலத்தில் தான் வலிமையான பிரதமரும் நிலையான ஒரு ஆட்சியும் கிடைத்திருக்குது. ஆனால் வளர்ச்சியை பார்த்தீங்களா இல்லையா? இன்றைக்கி எதிர்கட்சிகளே சொல்கிறாங்க, நாடானது யார் பிரதமராக வந்தாலும் சரி மூன்றாவது இட பொருளாதாரத்தில் போய் நிற்கும், அதுக்கு மோடி தான் அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இந்த 10 ஆண்டு காலத்தில் உழைச்ச உழைப்பு தானே இந்தியா மூன்றாவது இடத்துக்கு போகும்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் ஆட்சிக்கு வருகின்ற போது நாடு 12வது இடத்துல அல்லவா இருந்தது பொருளாதாரத்தில். ஸோ நிலையான பிரதமர் வேண்டும், உறுதியான ஆட்சி வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு, ஆனால் இந்தியா கூட்டணியில் வந்து முதல்ல பிரதமராக யாரை முன்னிறுத்துவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு நம்ம முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களை முன்னிறுத்துவாங்க, பிறகு அரவிந்த் கெஜ்ரிவால், பிறகு தேஜஸ்வி சூர்யா, பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி, கடைசியில் நேரம் இருந்தால் ராகுல் காந்தி பிரதமர், இப்படி தான் ஒப்பந்தம் போடப்பட்டிருக்குது அப்படின்னு அமித்ஷா அவர்கள் சொன்னார். இதிலிருந்து அமித்ஷா சொல்லுகின்ற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காங்கிரஸ் அகில இந்திய அளவில் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அது ஒன்றும் போண்டி ஆகாது. சென்ற முறை 42 தொகுதி தான் வெற்றி பெற்றது. ஆனால் இந்த முறை அதை விட குறைவாக தான் வெற்றி பெறும். ஏன்னா காங்கிரஸை விட அதிகமாக யார் வெற்றி பெறாங்களோ அவங்க தான் முதல்ல பிரதமராக இருக்க ஆசைப்படுவாங்க. அப்படி பார்க்கும்போது திமுக தான் அதிகமாக வெற்றி பெறும் காங்கிரஸை விட. அதனால் அவரை தான் முதல்ல பிரதமராக நியமிப்பாங்க. மு.க. ஸ்டாலின் தான் ஒரு வருஷத்துக்கு பிரதமராக இருப்பார் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்கிறாரா. பார்த்தீங்களா, திமுக பிரதமர் பதவி வரைக்கும் போக போகுது, அதுலேயும் எங்கள் முதல்வர் பிரதமராக போகிறான்னு சொல்லிட்டு அமித்ஷாவே சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு திமுக காரங்க குஷியில் இருக்கிறாங்க. ஸோ இந்த அரசியல் அதிரடிக்கு மத்தியில் பல ஆபாச வீடியோக்கள் வெளியானது தொடர்பாக பல விஷயங்களும் உலாவுகின்றது. ஸோ அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்முடைய பிரியங்கா காந்தி அவர்கள் என்னவெல்லாம் பேசினார் என்ற பற்றியான விரிவாக பார்க்கலாம். இவ்வளோ நேரம் பார்த்த நண்பர்களுக்கு நன்றி.